தரணியெங்கும் நிறைந்து காணப்படும் கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் வேண்டுமென்றால் அதற்கான லிங்கை நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன். நீங்கள் மற்ற ராசிகளின் லிங்கை ஓபன் செய்து தினப்பலன்களை அறிந்து கொள்ளலாம். இன்றைய தினம் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ரெண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மாலை மூணு மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று அதிகாலை நாலு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ரெண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை உத்திரம், பின்பு அஸ்தம். சந்திராஷ்டமம் சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் புதன், கடகத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், கன்னியில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தின நமது கடகராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ராசி அதிபதி சந்திரன் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே உள்ளார். ராசியில் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இன்று ஏற்பட்டுள்ளது. ஐந்து பத்து குடையவனும் நாலு பதினொன்று குடையவனும் ராசியிலேயே ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். இன்று உங்களது வாழ்க்கை துணையுடன் அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் சிறிது கோபமான நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு செல்லும் இடங்கள் எல்லாமே சிறப்பான ஒரு செல்வாக்கு மேலோங்கும் நிலையில் இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு எடுத்த காரியங்கள் சிறப்பான வெற்றிகளை தரும். இதனால் உங்களது மகிழ்ச்சிகள் இன்று அதிகரிக்கும். இன்று உங்கள் அன்பை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் புரிந்து கொள்ளாத ஒரு நிலை கூட ஏற்படலாம். இதனால் சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். நீங்கள் அனுசரித்து செல்வது சிறப்பு. இன்று உங்களது பிரியமான சிலரின் சந்திப்புகளால் உங்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும். செல்வ செழிப்பு இன்று அதிகரிக்கும் நாளாக அமையும். பொருளாதாரத்தில் ஏற்பட்ட மந்த நிலை மாறி ஒரு நல்ல வளர்ச்சி நிலை இன்று காணப்படும். பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்கள் அனைத்துமே இன்று தீர்ந்துவிடும். இன்றைய தினம் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீர்கள். அறிவுபூர்வமாக எடுங்கள், வாழ்க்கை சிறக்கும். இன்றைய தினம் உங்களது நட்பு வட்டாரங்கள் பெரிதாகும். வெளி வட்டாரத்தில் உங்களது மதிப்பும் மரியாதையும் இன்று அதிகமாக கூடி செல்வாக்கு அதிகரிக்கும்.
இன்றைய தினம் உங்களது தொழில் அல்லது வியாபார ரகசியங்களை நீங்கள் மிகவும் ரகசியமாக வைத்துக் கொள்வது நல்லது. சிறப்பாக இருப்பீர்கள் அதனை செய்தால். எனவே நீங்கள் உங்களது ரகசியங்களை இன்று யாரிடமும் கூறக்கூடாது. அடுத்தவர் நலனில் நீங்கள் இன்று அதிக அக்கறை எடுத்துக்கொள்வீர்கள். அதனால் உங்களுக்கு நல்ல லாபமும் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு வர வேண்டிய பணம் வசூலாகும். கொடுக்க வேண்டிய பணத்தையும் சிறப்பாக கொடுத்து முடித்து நிம்மதி பெறுவீர்கள். திருமண முயற்சிகள் இன்று கைகூடும் நாளாக அமையப்பெறுகிறது. திருமணம் உறுதி பெற்ற ஒரு நல்ல நிலை என்று அடையக்கூடும். நமது கடகம் ராசிதாரர்களை நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு கொடுத்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் தினமும் காலையில் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல நன்மைகள் வாழ்க்கையில் நடைபெறும். உங்களுக்கு வழக்கமான நன்மைகளை விட இன்று சற்று கூடுதலாக நல்ல நன்மைகளை பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனைத்து காரியங்களிலும் ஒரு நல்ல சாதகமான முடிவை பெறுவீர்கள். இதனால் உங்களது மகிழ்ச்சிகள் இன்று அதிகரிக்கும். திட்டமிட்டு செயல்படுங்கள், வெற்றிகள் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தான தர்மங்கள் செய்வது சிறப்பான பலனை தரும். உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சி மற்றும் உங்களது வியாபாரத்திலும் சிறந்த அக்கறையை காட்டுவது உங்களுக்கு மேலும் நன்மையை அதிகரிக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் சந்தனம். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் மூன்று.
நன்றி நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். உங்களுக்கு நேற்றைய தின ராசி பலன்கள் மற்றும் இன்றைய தின ராசி பலன்கள் எவ்வாறு பயனளித்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ஒரு ஊக்கமாக அமையும். மேலும் புதியவர்கள் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.